திமுகவின் கொத்தடிமை ரகுபதி. எடப்பாடி அப்படி சொன்ன அடுத்த சில நிமிடங்களில் நடந்த மேஜர் மாற்றம். தமிழக அமைச்சரவையில் இலாகா மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ரகுபதி சட்டத்துறை அமைச்சராக இருந்து வந்த நிலையில் அவரிடமிருந்து சட்டத்துறை பறிக்கப்பட்டு அமைச்சர் துரைமுருகனுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியை கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் ரகுபதி வசம் இருந்த சட்டத்துறை அமைச்சர் துரைமுருகனுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் துரைமுருகனிடமிருந்து கனிம வளத்துறை அமைச்சர் ரகுபதிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நீர்வளத்துறை தொடர்ந்து அமைச்சர் துரைமுருகன் வசமே இருக்கிறது. தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டது. அதன்படி செந்தில் பாலாஜி வசமிருந்த மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கரிடம் கூடுதலாக வழங்கப்பட்டது. மேலும் செந்தில் பாலாஜி வசமிருந்த மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சர் பதவி முத்துசாமிக்கு கூடுதலாக வழங்கப்பட்டது. பால்வளத்துறை அமைச்சராக இருந்த ராஜகண்ணப்பனுக்கு பொன்முடியிடம் இருந்த வனத்துறையும் மனோ தங்கராஜுக்கு பால்வளத்துறையும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் நீர்வளத்துறை அமைச்சராக உள்ள துரைமுருகனுக்கு கூடுதலாக சட்டத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சட்டத்துறை அமைச்சராக இருந்த ரகுபதிக்கு அமைச்சர் துரைமுருகன் வசமிடமிருந்த கனிம வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த அமைச்சரவை இலாக்கா மாற்றம் குறித்து முதலமைச்சர் பரிந்துரையை ஏற்று ஆளுநர் மாளிகையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் வேலைக்கு செல்வதில் இந்தியாவின் முதல் மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. கல்லூரி செல்லும் பெண்களுக்கு தமிழ்நாட்டில்தான் அதிகம். தூங்கிக் கொண்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு இதெல்லாம் புரியாது. யாராவது அவரை தட்டி எழுப்பச் சொல்லுங்கள் என கூறியிருந்தார் அமைச்சர் ரகுபதி முன்னரே. இந்த நிலையில் சேலத்தில் அதிமுக நிர்வாகிகளுடன் கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் சந்தித்த அவர், நான் தூங்கிக் கொண்டிருப்பதாக அமைச்சர் ரகுபதி கூறினார். நான் விழித்துக் கொண்டு சிறப்பாக செயல்படுவதால் பொறுத்துக் கொள்ள முடியாமல் ரகுபதி இப்படி சொல்கிறார். அரசும் காவல்துறையும் முதலமைச்சரும் தான் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கும்பகர்ணன் தூக்கத்தில் இருக்கிறார். அமைச்சர் ரகுபதியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொத்தடிமையாக செயல்பட்டு வருகிறார். ரகுபதி அமைச்சராக அழகு பார்த்ததே அதிமுக தான். ரகுபதியை சட்டமன்ற உறுப்பினராக மாற்றி ஜெயலலிதா அமைச்சரவையில் இடம் கொடுத்து இந்த நாட்டிற்கு அடையாளம் காட்டியதே அதிமுக தான். அவர் தற்போது நன்றியை எல்லாம் மறந்து திமுகவிற்கு அடிமை குரல் கொடுத்து வருகிறார். மக்களுக்காக என்றைக்கும் உழைக்கும் கட்சி அதிமுக. ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் சேவை செய்வதில் முன்னோடியாக இருப்பது அதிமுக தான். திமுக ஆட்சியை பொறுப்பேற்றது முதல் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடக்கின்றன என விமர்சித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அமைச்சர் ரகுபதி பெயரை சொல்லி காட்டமாக விமர்சித்து பேசிய அடுத்த சில நிமிடங்களில் ஆளுநர் மாளிகையிலிருந்து அமைச்சர்கள் இலாகா மாற்றம் குறித்த அறிவிப்பு வெளியானது. அமைச்சர் ரகுபதி வசம் இருந்த சட்டத்துறை துரைமுருகனுக்கு மாற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது.